திருடிய வீட்டிலேயே திருடன் செய்த செம்ம சம்பவம். சும்மா ஜம்முன்னு குரட்டை விட்டு தூங்கியவனை அல்லேக்கென பிடித்த போலீஸ். காமெடி நடிகர் கருணாஸை போன்று யாருமில்லாத வீட்டில் புகுந்து பாட்டை போட்டு பிரிட்ஜில் இருந்த பீர் பாட்டிலை குடித்துவிட்டு பின்னர் பாட்டு சத்தத்தை கேட்டு மேலிருந்து வரும் ஒரு மாமியிடம் சிக்கிக்கொண்டு பின்னர் அதனை லாவகமாக சமாளித்து அந்த மாமியிடமே ஒரு கப் காஃபியை குடித்துவிட்டு சும்மா அனைத்து பொருட்களையும் லாரியில் அள்ளி போட்டுக்கொண்டு டாடா பாய் பாய் சொல்லிவிட்டு போகும் காமெடி வேற லெவல் என்றுதான் சொல்லுவோம். ஆனால் இங்கு ஒரு பலே திருடன் செய்த காரியம்தான் அதனை விட வேற லெவல். திருட வந்த வீட்டில் மூச்சை முட்டும் அளவுக்கு குடித்துவிட்டு நன்றாக குரட்டை விட்டு தூங்கிய திருடனை லாவகமாக போலீசார் தட்டி தூக்கிய சம்பவம் தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. எந்த ஊரில் நடந்தது இந்த சுவாரஸ்ய சம்பவம் பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். ஆந்திர மாநிலம் விஜயநகர மாவட்டம் பொப்ளி நகரைச் சேர்ந்த ஸ்ரீனிவாச ராவ் என்பவர் அலஜங்கி கிராமத்தில் இருக்கும் சொந்த நிலத்தில் விவசாய பணிக்காக குடும்பத்துடன் சென்றதாக தெரிகிறது. இதனால் வீட்டில் யாரும் இல்லாததை அறிந்து நோட்டமிட்ட திருடன் வீட்டுக்குள் புகுந்து வெள்ளி மற்றும் பித்தளை பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துச் சென்று விற்று பணம் பார்த்துள்ளார். மேலும் அதில் கிடைத்த பணத்தில் மது அருந்தி வயிறு முட்ட சாப்பிட்டு விட்டு பிறகு இவன் வீடு போன்று எப்போதும் போல இரவு நேரத்தில் வீட்டுக்கு சென்று போதையில் தூங்கியுள்ளார். இதே போன்று மூன்று நாட்களாக வீட்டில் இருந்த பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமாக நைசாக வெளியில் எடுத்துச் சென்று விற்று அதில் கிடைத்த பணத்தில் மூக்கு முட்ட குடித்து சாப்பிட்டு வந்தான் இந்த பலே கில்லாடி திருடன். எங்கு படுத்து உறங்குகிறோம் என்று கூட தெரியாமல் அசந்து தூங்கிக் கொண்டிருந்த வேளையில்தான் வீட்டுக் கதவு பலமாக தட்டும் சத்தம் திருடனுக்கு கேட்டுள்ளது. பதறி அடித்துக் கொண்டு கதவை திறந்து பார்த்த போதுதான் திருடனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வெளியில் நின்றிருப்பவர்களை பார்த்தவுடன் கை கால் நடுங்க தொடங்கியுள்ளது. என்ன செய்வதென்று தெரியாமல் தப்பிக்க முடியாத அளவுக்கு நம்மை சுத்து போட்டு விட்டார்கள் என விழி பிதுங்கி நின்ற திருடனை கைது செய்தனர் போலீசார். யாருமில்லாத வீட்டில் யாரோ இருப்பது போன்ற ஒரு உணர்வு அக்கம் பக்கத்தினருக்கு வந்ததை தொடர்ந்துதான் போலீசாருக்கு இந்த தகவல் கிடைத்தது. விரைந்து வந்த போலீசார் வீட்டின் ஜன்னலை நைசாக திறந்து பார்த்துள்ளனர். அடே ஆப்டுகிட்டியா என்பது போல் வீட்டின் முன்புற கதவை தட்டோ தட்டுவென தட்டி திருடனை கைது செய்தனர் போலீசார். பின்னர் திருடிய பொருட்கள் குறித்து கேட்டறிந்த போலீசார் திருடனை சிறையில் அடைத்தனர். வெளியூர் செல்ல திட்டம் இருக்கிறது என்றால் அருகில் இருக்கும் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்துவிட்டு செல்வது மிகவும் நல்லது என்றும், அப்போதுதான் இது போன்ற திருட்டு பயத்திலிருந்து நிம்மதியாக இருக்கலாம் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.